அம்பலத்துக்கு வந்த கருப்பு ஆடு, விஸ்வரூபம் எடுத்த ஹைட்ரஜன் குண்டு விவகாரம், ராகுலுக்கு செக் வைக்கும் modi, உச்சநீதிமன்றத்தை விட்டு உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த பாஜக. வணக்கம் நண்பர்களே. லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் rakhul gandhi தொடர்ந்து வாக்கு திருட்டு என்கிற அரசியலை செய்து வருகிறார். இதுகுறித்து சமீபத்தில் மீடியாக்களை சந்தித்த போது விரைவில் தான் ஒரு ஹைட்ரஜன் குண்டு போடப்போவதாக சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். குறிப்பாக கர்நாடகாவில் ஆலந்து சட்டசபை தொகுதியில் 6018 வாக்காளர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு இருப்பதாக குற்றம் சாட்டினார். ஆனால் தேர்தல் ஆணையமோ இது தவறான தகவல், இப்படி ஒரு பொய்யான தகவல் வெளியான போதே அது குறித்து நாங்கள் போலீசில் புகார் அளித்திருக்கிறோம், ஆன்லைனில் வாக்காளர்களை யாராலும் நீக்க முடியாது என்று பதில் கொடுத்திருந்தது. அதோடு இதே தொகுதியில் congress கட்சியின் வேட்பாளர் தான் வெற்றி பெற்றுள்ளார் என்று அவர்கள் கூறியதை அடுத்து rakhul gandhi அமைதியாகிவிட்டார். இந்த நிலையில்தான் தற்போது இப்படி முன்னுக்கு பின் முரணாக செய்திகளை rakhul gandhi கொடுக்கும் தேர்தல் ஆணைய அதிகாரி யார் என்பது குறித்த ஒரு தகவல் டெல்லி வட்டாரங்களை வெளியாகியிருக்கிறது. அந்த தேர்தல் அதிகாரி தற்போது தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கும் ஞானேஷ்குமாருக்கு எதிரானவராம். அதனால்தான் அவ்வப்போது தேர்தல் ஆணையம் குறித்து தவறான தகவல்களை rakhul gandhi கொடுத்து பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டே வந்திருக்கிறார் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட அந்த தேர்தல் ஆணைய அதிகாரி ஒரு வாட்ஸ்அப் குழு நடத்தி வந்ததாகவும் அதில் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் குறித்து பல தவறான தகவல்களை வெளியிட்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த குழுவில் rakhul gandhiயும் இருப்பதால் அந்த நபர் வெளியிடும் தகவலை அவ்வப்போது வெளியிட்டு அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்பது தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அதனால்தான் இதுவரை rakhul gandhi வெளியிட்ட எந்த ஒரு தகவலுக்கும் அவரால் ஆதாரத்தை கொடுக்க முடியவில்லை. எல்லாமே வித்து அரசியல் ஆகிவிட்டது என்பது தற்போது உறுதியாகி இருக்கிறது. அதன் காரணமாகவே rakhul gandhi போட போவதாக சொன்ன ஹைட்ரஜன் குண்டு புஷ்வானம் ஆகிவிட்டது என்று பாஜகவினர் அவரை கடுமையாக கிண்டல் அடித்து வருகிறார்கள். இப்படி ராகுலுக்கு பொய் செய்திகளை பரப்பி வந்த தேர்தல் ஆணைய அதிகாரி யார் என்பது டெல்லி வட்டாரத்துக்கு தெரிந்துவிட்டதால் தற்போது அவருக்கு கடிவாளம் போடும் வேலைகளில் ஈடுபட்டுள்ளார்களாம். அதனால் இதுபோன்று வாக்கு திருட்டு என்று சொல்லிக்கொண்டு திட்டமிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக செயல்படுகிறோம் என்று இந்திய இறையாண்மைக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக rakhul gandhi செயல்படுவதாக பலரும் அவர் மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டுகளை வெளியிட்டு வருகிறார்கள். இப்படி rakhul gandhiயின் இந்த செயல்பாடு நாளுக்கு நாள் எல்லை மீறி கொண்டிருப்பதால் அவரது இந்த பொய் பித்தலாட்ட அரசியலுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று டெல்லி பாஜக தயாராகிவிட்டதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது rakhul gandhi நீண்ட காலமாகவே பிரதமர் modi குறித்து அவதூறான செய்திகளை வெளியிடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். என்றாலும் அது குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட போது அவர்கள் rakhul gandhiயின் பேச்சில் பெரிதாக தவறு இருப்பதாக தெரியவில்லை என்று சொல்லி அந்த வழக்கை நிராகரித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு மு.க. ஸ்டாலினை போலவே rakhul gandhiக்கும் உச்சநீதிமன்றமானது சாதகமாக செயல்பட்டு வருகிறது.
இந்த நேரத்தில் வாக்கு திருட்டு என்று சொல்லிக்கொண்டு உண்மைக்கு புறமான செய்திகளை rakhul gandhi பரப்பிக் கொண்டு வருவதோடு, இது இந்தியாவுக்கு எதிரான போராட்டம், அதனால் கூடிய சீக்கிரமே modi அரசாங்கத்துக்கு எதிராக தான் ஹைட்ரஜன் குண்டு போடப்போவதாக தீவிரவாதி போன்று rakhul gandhi பேசிய விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுக்க தொடங்கியுள்ளது. ஏற்கனவே பல வெளிநாடுகளுக்கு சென்று இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வந்த rakhul gandhi தற்போது இந்தியாவில் இருந்து கொண்டே இந்தியாவுக்கு எதிரான பரப்புரைகளில் ஈடுபட்டு வருவதால் அவர் மீது உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் பாஜக வழக்கறிஞர் நிருவேந்திர பட்டேல் என்பவர் ஒரு வழக்கு போட்டுள்ளார். அதில் rakhul gandhiயை பொறுத்தவரை பிரதமர் modiயை தொடர்ந்து அவதூறாக பேசிக் கொண்டு வருவதோடு இப்போது இந்தியாவுக்கு எதிரான போராட்டத்தையும் தான் ஆரம்பிப்பதாக சொல்கிறார். அதோடு ஹைட்ரஜன் குண்டு போடப் போவதாகவும் கூறுகிறார். அவரது இந்த செயல்பாடு தீவிரவாதத்தை விதைப்பதாகவே உள்ளது. மக்களவை எதிர்க்கட்சிக்கு தலைவராக இருந்து கொண்டு சொந்த நாட்டுக்கு எதிராக குண்டு போடுவதாக இவர் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் rakhul gandhiயை தேச துரோக வழக்கில் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், அவர் மீது தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். குறிப்பாக இதுபோன்ற வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தான் விசாரிக்கப்படும் என்றாலும் அவர்கள் முழுக்க முழுக்க congress உள்ளிட்ட இண்டி கூட்டணி எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமாக செயல்பட்டு வருவதால் இந்த வழக்கை நேர்மையான முறையில் விசாரிக்க மாட்டார்கள் என்று டெல்லி பாஜக கருதுகிறதாம். அதனால்தான் நேர்மையான முறையில் விசாரிக்க வேண்டும் என்பதற்காக உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் தங்களது வழக்கறிஞர் மூலம் ராகுலுக்கு எதிரான மனுவை தாக்கல் செய்துள்ளதாம் பாஜக. rakhul gandhiயை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து சொந்த நாட்டுக்கு எதிராக ஒரு வன்மத்தை வெளிப்படுத்திய குற்றத்திற்காக 2 ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாம். இந்த வழக்கு விசாரணை வருகிற அக்டோபர் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதனால் அன்றைய தினம் rakhul gandhi சமீப காலமாக தேசத்துக்கு எதிரான எப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டு வருகிறார், பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தேர்தல் ஆணையம் மட்டுமின்றி இந்திய நாட்டுக்கே எதிரான கருத்துக்களை அவர் வெளியிட்டு வருவதால் அவர் மீது எதிராக தேச துரோக வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைப்பதற்கான முயற்சிகள் நடப்பதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதனால் வருகிற 1ஆம் தேதி உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் rakhul gandhi மீது நடைபெறவுள்ள இந்த வழக்கு விசாரணை டெல்லி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, annamalaiயை சீண்டும் nirmala sitharaman, பாஜக தொண்டர்கள் கொந்தளிப்பு. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman சமீப காலமாக அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருகிறார். குறிப்பாக நெல்லையில் நடைபெற்ற பாஜகவின் முதல் பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டார். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற பாஜகவின் இரண்டாவது பூத் கமிட்டி மாநாட்டில் nirmala sitharaman கலந்து கொண்டுள்ளார். இப்படி அடிக்கடி அவர் தமிழக பாஜக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. இதற்கு முக்கிய காரணம், annamalai தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்தபோது nirmala sitharamanஐ எந்த நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருந்தார். காரணம், மத்திய அமைச்சரான அவருக்கு தமிழக பாஜகவில் வேலை இல்லை என்பதால் அதை செய்து வந்தார். ஆனால் இப்போது annamalai தலைவர் பதவியில் இல்லை என்பதால் ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து தமிழக பாஜக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார் nirmala sitharaman.
அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் annamalaiயை விமர்சிக்கும் வேலைகளையும் அவர் செய்து வருகிறார். annamalai தான் தலைவராக இருந்தபோது தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டி உறுப்பினர்களை நியமித்ததாக சொன்னார். ஆனால் அவர் சொன்னபடி எந்த வேலையும் செய்யவில்லை என்று கூறி வருவதோடு annamalaiயால் தான் கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முடியாமல் போனது. இல்லை என்றால் தமிழகத்தில் 15 முதல் 20 எம்பிகள் நமக்கு கிடைத்திருப்பார்கள். அதை இவர்தான் கெடுத்து விட்டார் என்று annamalai குறித்து பாஜக நிர்வாகிகளிடத்தில் கூறி வருகிறார் nirmala sitharaman. இதன் காரணமாக பாஜகவில் உள்ள annamalai ஆதரவாளர்கள் அவர் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். அதோடு annamalaiயின் ஆதரவாளர்களை ஓரங்கட்டிவிட்டு புதியவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை கொடுங்கள், அதுவும் பிராமணர்களுக்கு பொறுப்புகளை கொடுங்கள் என்று நயினார் நாகேந்திரனை அவர் வற்புறுத்தி வருவதாகவும் கூறுகிறார்கள். குறிப்பாக பாஜகவில் annamalai தலைவராக இருந்தபோது பிராமணர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. காரணம், தமிழ்நாட்டில் பாஜக நீண்ட காலமாகவே பிராமணர் கட்சி என்றே கருதப்பட்டு வந்தது. அதை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் பிராமணர் அல்லாத மற்றவர்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்புகளை கொடுத்து வந்தார். ஆனால் இப்போது nirmala sitharaman பிராமணர்களுக்கு முக்கியமான பொறுப்புகளை கொடுக்குமாறு நயினார் நாகேந்திரனை வலியுறுத்த தொடங்கியிருக்கிறார். அதன் காரணமாகவே annamalaiயின் செயல்பாடுகளை தான் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் விமர்சனம் செய்து கொண்டே பிராமணர்களுக்கு பாஜகவில் முக்கிய பொறுப்புகளை கொடுக்குமாறு நயினார் நாகேந்திரனையும் அவர் வலியுறுத்தி வருகிறார். இதை annamalaiயின் ஆதரவாளர்கள் கடுமையாக குற்றம் சாட்டி வருகிறார்கள். nirmala sitharamanஇன் இந்த செயல்பாட்டால் மீண்டும் தமிழக பாஜகவில் பிராமணர் ஆதிக்கம் தலை தூக்கி வருவதாகவும் கூறுகிறார்கள்.
GST மூலம் மக்களின் சேமிப்பு பல மடங்கு அதிகரிக்கப் போகிறது. பிரதமர் modi பேச்சு. GST என்ற வரியை 4 அடுக்குகளாக போட்டிருந்த இந்திய அரசு தற்போது அதை 2 அடுக்குகளாக குறைத்திருக்கிறது. இதனால் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் அதிகமான பொருட்களுக்கு 10% வரை வரி குறைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதை இந்திய மக்களுக்கு தீபாவளி பரிசாகத்தான் அறிவிப்பதாக பிரதமர் modi ஏற்கனவே கூறியிருந்தார். இந்த நிலையில் நாளை முதல் இந்த GST வரி குறைப்பு அமலுக்கு வரும் நிலையில் இன்று நேரலையில் தோன்றி பேசினார் பிரதமர் modi. அப்போது நாளை முதல் அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தங்கள் அமலுக்கு வரப்போகிறது. இந்த புதிய GSTயால் மக்களின் சேமிப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழலாம். இந்த வரி குறைப்பினால் இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான குடும்பங்கள் மகிழ்ச்சி அடையப் போகின்றன என்று பிரதமர் modi பேசியுள்ளார். மேலும் இந்த GST வரி குறைப்பு காரணமாக அமெரிக்காவின் வரி, சர்வதேச பொருளாதார தாக்கம் உள்ளிட்டவை காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த இந்தியாவின் தொழில் நிறுவனங்களும் பொதுமக்களைப் போலவே மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள்.